என்ன பார்த்தோம்? உலகத்தில் உண்டானவைகளுக்கு இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக்கும்படி. திவ்ய சுபாவம் உங்களுக்கு வராது. இந்த பரிவர்த்தனை கீழே வரலன்னா, இந்த உடன்படிக்கையின் கீழே வரலன்னா திவ்ய சுபாவம் வராது. அந்த சுபாவம் எப்படி மாறுனாக்கா, ரெண்டு ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு பதினெட்டு வசனம் வர நீங்கள் வாசித்தா தெரியும். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையாக உலகத்தில் உண்டானவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். இதை தான் நான் சொல்றேன். பிதாவினால் உண்டாக்கப்படுகிற அந்த கட்டளைக்கு நீங்க தூரமா போகிற பொழுது உலகத்தினால் உண்டாக்கப்படுகிற கேடுகளுக்கு உங்கள் வாழ்க்கையை உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும். இது நீங்க என்னதான் உபவாசம் ஜெபம் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணா கூட, என்னதான் நீங்க வேத வாசிச்சா கூட, உங்களுடைய வாழ்க்கையில இந்த தாக்குதல் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு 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 பெரிய காழ்ப்புணர்ச்சி, பெரிய ஒரு ஒரு க கசப்பான ஒரு அபிப்பிராயம் தாய் தகப்பனை குறித்து வந்துருச்சு. அது யார் தூட்டினார்களோ யார் பரப்பி விட்டாங்களோ என்பது ரெண்டாவது காரியம். ஆனால் யார் பரப்பி இருந்தாலும் அது உண்மையாகவே இருந்தாலும் இன்னைக்கு நேர இன்னைக்கு காலகட்டத்துக்கு அதனுடைய விஷயம் வந்து செய்யக்கூடாது என்பது தான் தேவனுடைய சத்தியம். அதை அதை வந்து நிர்மூலப்படுத்தணுன்றது தான். That has to be destroyed, that has to be terminated, that has to be cancelled, such attitudes. இல்லை, உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துடுச்சுனாலே உங்களுக்கு தள்ளிடும், உங்களுக்கு கொண்டு போயிடும். உங்களுக்கு ஏதோ அவங்க நினச்சிட்டான், ஏசாவே எடுத்துக்கொண்டா கூட அவனால் அந்த ஒரு பலவீனத்தை மேற்கொண்டு வர முடியல. என்ன பலவீனம்? பயிற்றங்கொழுமையில் இருந்த பலவீனம். உணவை குறித்து எவ்வளவோ பிரசங்கம் பண்ணிட்டேன் நான், உங்களுக்கு தெரியாது இல்லை. இப்போ அது இல்லை பிரச்சனை. அவனுக்கு ஈசாக்கும் பெரிய இடைவெளி இருக்குது. இதை தான் சொல்கிறேன், மாதம் மாதம் எங்கள் அப்பாவுக்கு நான் காசு கொடுக்குறேன், எங்கள் அம்மா காசு கொடுக்குறேன்றது மனுஷர்கள் அல்லது உலகத்தின் ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். மன அளவிலே ஏசாவுக்கும் ஈசாக்குக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது. ஈசாக்குக்கு அது தெரியல. அது ஈசாக்குடைய முதுமையாக இருக்கலாம், ஈசாக்குடைய பலவீனமாக இருக்கலாம். இவருக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம் இருக்கிறது. என்ன பலவீனம்? அவருக்கு வெள்ளாட்டு கறி மேலே ஒரு ஆசை இருக்குது, அது சாப்பிட்றாரு, வயசாயிடுச்சு, க வயசுலேருந்தே சாப்பிட்டு இருந்தார் ஈசாக்கு. இவனுக்கு அந்த பசி மீது பலவீனம், பசி அதாவது பசி அல்லது ஆகாரம், அது அந்த ஆகார பலவீனம் இருக்கிறது. பசி வந்து ரெகுலராக வர்றது தான். அது எனக்கு பயிற்றங்கூழ் தான் வேணும்னு கேட்கறதுக்கு நான் காரணம், சிவப்பான பயிற்றங்கூழ் மேலே எனக்கு ஏற்கனவே ஒரு பை ஒரு பைத்தியம், அது ஒரு பைத்தியம். அதுக்காக சேஷ்ட புத்திர பாகத்தினுடைய அந்த மதிப்பு கூட தெரியாமல் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அளவுக்கு தேவ மனிதனாகிய ஈசாக்குக்கும் இந்த பிள்ளைக்கும் ஏசாகிய மூத்த குமாருக்கும் அவ்வளோ பெரிய இடைவெளி. இதுதான் இடைவெளி. இப்போ தகப்பனோடு நெருங்கி ஒரு பிள்ளை இருக்குனாக்கா அந்த தகப்பனுடைய அடிப்படிகள் எல்லாம் அடிச்சூடுகள்லாம் ஃபாலோ பண்ணும், பின்பற்றுவாங்க.
அப்பா ஜெபம் பண்ணுறாரு, அப்பா ஊழியம் செய்கிறாருன்றதுக்காக மட்டும் நான் சொல்லலை. அப்பா ஒரு சாதாரண நீதிமான சாதாரண விசுவாசி நிலையில் இருந்தாலே அந்த தேவனுடைய கட்டளைகளை பயன்பட்டு பின்பற்றி வருகிறத பிள்ளைகள் அறியும். That means closer walk with the father. இது இங்கே ஈசா கிட்ட க்ளோஸாக இருந்ததை விட இது இஸ்மவேல் கிட்ட தான் க்ளோஸாக இருந்துச்சு. யாரு? ஏசா. இதுதான் வந்து வரலாறு. இந்த வரலாறு தான் பின்னாட்களில் தகராறாக மாறிடுச்சு. வரலாறே தகராறாக மாறிடுச்சு. ஆமாம், பெரியப்பா அவன், இவனுக்கு பெரியப்பா இஸ்மவேல். ஆனால் தள்ளி விடப்பட்ட கல் அது. இப்போ அவன் வீட்டுக்கு போனாலும் இவன் பொண்ணு கொடுத்தான்றது இல்லை. முதல்ல இவன் சேஷ்ட புத்திர பாகத்தினுடைய வேல்யூ தெரியாத போனதுக்கான காரணம் ஈசாக்குக்கும் ஏசாவுக்கும் மிகப்பெரிய இடைவெளி மன அளவில். கர்த்தரங்க இல்லை. வேதம் திட்டமாக சொல்லுது, நியாயப்பிரமாணம் புஸ்தகங்கள்லாம் வாசி, நீ எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்ததை வாசி, பிள்ளைகளோடு உட்கார்ந்து இதெல்லாம் எடுத்து பேசுன்னு. தாய்க்கும் தகப்பனும் உட்காந்து பேச நேரம் இல்லை. பெற்றிருக்கிறது ஒரு பிள்ளை, அந்த ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பேர் சொத்து சேர்க்குறேன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம அந்த அம்மா நைட் டியூட்டி போச்சுன்னா இவரு காலைல டியூட்டி போகிறாரு, அவருக்கு நைட் டியூட்டி போச்சுன்னா அந்த அம்மா காலைல டியூட்டி போவோம். பிள்ளை எங்கே வளருதுன்னு கேட்டால் அது பாட்டி தாத்தா வீட்டில் வளரும். இந்த ஒரு பிள்ளையை வளர்த்து அவங்க கரை சேர்க்கறதுக்கு மொத்தமும் இப்போ மாறிடுச்சு, சிஸ்டமே மாறிடுச்சு. தாய் தகப்பனுடைய முகத்தை பிள்ளை பார்த்ததை விட ஏசா மாதிரி அது கடைசியில் இஸ்மேலை பார்க்குற மாதிரி தாய் தகப்பனை அவங்க பெற்றோர்களாக தான் பார்க்குறாங்க. சரி, அவங்க ஏதோ வயசு இருக்குது வளர்த்து தராங்க. தாய் தகப்பன் கொடுக்குற அந்த ஊட்டம் வேற. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு பிள்ளைய கொடுத்தது தேவன் சொத்து சம்பாதிக்கிறதுக்கு ஓட சொல்லலை, பிள்ளையை தான் ஒழுங்காக வளர்க்க சொல்கிறார். அதனால் என்ன ஆயிடுதுனாக்கா இந்த பசங்க சேர்த்து வைக்கிற சொத்தெல்லாம் அந்த ரெண்டாவது தலைமுறை என்ன பண்ணுதுன்னா அழிச்சிடுது. அங்கே தேவ ஞானம் கிடையாது, ராஜ்யத்தினுடைய கோட்பாடு கிடையாது. உலகத்தில் உண்டான இச்சைகள் எல்லாம் வந்து போயிடும். அதாவது கனி கொடுக்குற பெற்றோரை கனம் பண்ணுவாங்க, பென்ஷன் வாங்கின பெற்றோரை பிள்ளைகள் கனம் பண்ணுவாங்க. உடல் பலத்தோடு இருக்கிற பிள்ளைகள் தங்களுடைய பலவீனத்துக்கு அந்த பெற்றோருடைய ப முதிர் வயதுலேயும் கூட வேலை வாங்குற பெ பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களெல்லாம் கனம் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் ஒளி ஒளி மறைவின்றி சொல்லுகிறேன். உங்கள் கருத்துக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தூரமே இருக்கிற பெற்றோர்கள் பெற்றோர்களாக இருந்தாலும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா? உங்களுடைய ஜீவியம் உங்களுடைய நாகரிகத்துக்கு அவர்கள் தூரமாக இருக்கிறாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்கள் ஆசைக்கு தூரமாக இருக்கிறாங்க. அல்லது ஏதோ உங்களுடைய எதிர்பார்ப்புக்குள் அவர்கள் காணப்படவில்லை. அப்புறம் கல்யாணம் ஆன கல்யாணம் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எது இன்றைக்கு வேணாம்னு சொல்கிறாங்களோ அது தேவைப்படும். ஒன்று அவங்க இருக்கிற ஓய்வூதியம் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா அவங்க சரீர பிரகாரமாவது அவங்க இவங்க குழந்தைங்களை பார்த்துக்க தேவைப்படும்.
இதுக்கு பயன்படுத்தி கொள்வாங்க பாருங்க. அப்படி கனம் பண்ணுகிறவங்க இப்போ அவங்களை எப்படியெல்லாம் துஷ்பிரயோகம் பண்றாங்க பாருங்க. இதெல்லாம் உலகத்தில் உண்டான இச்சைகள் வந்து அம இறங்கிடும் வாழ்க்கையில். உங்கள் வாழ்க்கையில கனம் பண்ண வேண்டிய நீங்கள், அது பிதாவினுடைய கோட்பாடு மட்டுமல்ல, ராஜ்யத்தினுடைய மனநிலையில நீங்க இருக்கணும். அவங்களை கனம் பண்ணணும், what ever it is. அது தவறாக செஞ்சவங்களா இருக்கட்டும், அது என்னதான் ஒரு தவறான ஒரு பின்னணியை கொண்டவங்களா இருந்தால் கூட, குற்றவாளியே இருந்தால் கூட, மொத்த சொத்தையும் தகப்பன்னு எழுந்துட்டு இருந்தாலும், இல்லை என்னத்தான் உங்களுக்கு ஒரு அவமானத்தை அவங்க சமுதாயத்தை உண்டு பண்ணவங்களா இருந்தாலும் நீங்கள் கனம் பண்ண வேண்டும் என்பது பரலோகம் எதிர்பார்க்கிற குணாதிசயம். அந்த பரலோகம் எதிர்பார்க்கிற குணாதிசயத்துக்கு தூரமாக போகிற பொழுது அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு உலகத்தில் உண்டான இச்சைகள் உள்ளே பூந்துரும், பிதாவினால் உண்டாக்கப்படாத காரியங்கள் உள்ளே வந்துடும். இது வந்து நடைமுறை. ஆமாம், இப்போ என்ன ஆகுனாக்கா, அவன் அவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். யாக்கோபு ஒன்று பதினாலே வாசிக்கிறோம். பின்பு போ பாவமானது பூர்ணமாக கர்ப்பம் தரித்து அது மரணத்தை உண்டாக்குறதுன்னு வாசிக்கிறோம். பாருங்க, நிறைய பேருக்கு பரிசுத்தமாக வாழணும்னு ஆசை, ஆனால் வா வா வாழ முடியல, வாழ தெரியலன்னு இல்லை, வாழ முடியல, வாழ முடியல. யோபு சொல்லுகிறார், எல்லா சூழ்நிலையிலும் என்ன சொல்றார் யோபு? அவங்களால வாழ முடியல. ஏன் வாழ முடியல? முப்பத்தொன்னுல வாசிக்கிறோம், கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கனிக்கு மீது நினைவாய் இருப்பது எப்படி? நினைவுகளை பிசாசு பிடிச்சிடுறான். உங்கள் நினைவுகள் எதிர்பாளர் மீது இருக்கும். யோபு ஆண், அந்த மனுஷன் அந்த வயசுல சொல்றான். இது வயசு கிடையாது, இச்சைக்கு வந்து வயசே கிடையாது. சில பேர் நினைப்பாங்க வாலிப வயசுல தான் இதெல்லாம்னு. வயசானவங்க கூட எவ்வளோ நீங்க உலகத்துல பார்க்கலாம், எவ்வளோ பாலியல்கள், சிறுவர் சிறுமிகள் பாலியல் தொந்தரவு எவ்வளோ யார் பண்றது? வயசான கேஸுக்கு தான் பண்ணுது. வாலிபர்களை காட்டிலும் வயோதிகர்கள் இதுல கரப்படுத்துகிறாங்க. இது இச்சை, இது ஒரு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமி. இது இச்சை என்பது செய்கை தான் நமக்கு தெரியும். இச்சை என்பது ஒரு ஆவி. அது அது ஏழை பணக்கார ஆண் பெண் எல்லாரையும் வந்து பாதிக்கும். முதல்ல இதுக்குள்ள நீங்க come into the shelter of God. நீங்க ஆலயத்துக்கு வர சொல்லி நான் சொல்ல, நான் சொல்ல தேவன் வகுத்த வழியில ராஜ்யத்தின் கோட்பாடுகளுக்குள்ளே ராஜ்யத்தின் சுவிசேஷம் கொடுக்கிற அந்த பரலோகத்திற்குரிய ராஜ்யத்தினுடைய மனநிலைக்குள்ள நீங்க வரணும். இல்லை, நான் தான் தவறு செஞ்சிருக்கேன், என் தாயோ தகப்பனும் தவறு செய்யலை, நான் தவறாக புரிந்து கொண்டதே என் மேலே விழுந்த பெரிய தவறு, அதை நான் செஞ்சிருக்கக்கூடாது என்பது இப்போதான் என் புத்திக்கு உரைக்குது. தவறு இல்லை, தவறு என்னை என்னைக்கு வேணா மனம் திரும்பலாம். ஆனால் ரொம்ப தாமதம் பண்ணிடாதீங்க. இப்பயாவது இந்த நாளிலாவது இந்த செய்தி உங்களுக்கு கேட்டு திருந்தீர்கள் என்றால் நீங்கள் இச்சையிலிருந்து வெளியே வருவீங்க. தன் சுய இச்சை, சுய இச்சைன்னு சொல்கிறாங்க இல்லையா அரசியலில், அது சுய இச்சை இல்லை, இது சுய இச்சை.
அவனவன் சுய இச்சை, கண்களால் உண்டாக்கப்பட்டது மாம்ச இச்சை, ஜீவனத்துக்கு அது வேற, உலகத்தில் உண்டானவைகள். இது தன்னைத்தானே. ஏன்னா இவன் அதுக்குள்ளே வரல. எப்போ நீங்கள் இந்த கனவீனத்தின் உச்சக்கட்டத்துக்கு போகிறீர்களோ, அது கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் எட்டுக்கிறதோ, நீங்கள் இருக்கிற நிலையை விட்டு நீங்கள் வேறு நிலைக்கு போயிடுவீங்க. பொருளாதாரத்துலேயும் சொல்கிறேன், உங்கள் சமூக அந்தஸ்துலையும் சொல்கிறேன். ஒரு பாவம் உள்ளே வந்துடும். அப்போ தான் தகாத நபர்களோடு போய் போய் சேர்ந்துடுறது பிள்ளைங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தகப்பனுக்கும் இந்த மகள் கொண்டு வருகிற அந்த சாய்ஸுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா இவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் கண்கள், குடும்ப பின்னணி பார்க்க தெரியாது, பொருளாதாரத்தை பார்க்க தெரியாது, வயசு அந்த மாதிரி. என்ன பெற்றோர் பார்த்தாங்கன்னாக்கா எல்லாத்தையும் சேர்த்து பார்ப்பாங்க. சில குடும்பங்கள் அப்படி தெரியல, பெற்றோர் பிள்ளைங்க தான் பார்க்கணும், தனக்கு தானே வரன் அவங்க தான் பார்த்துக்கொள்ளணும். அது நான் குடும்பத்துக்கு குடும்பம் வித்தியாசப்படும். ஆனால் நான் சொல்கிறது, பெற்றோர் நல்லாவே இருந்து பிள்ளைகள் அவர்கள் மீது நம்பிக்கை கொள்ளாமல், அதான் ஒரு வெறுப்பு, அம்மா அப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, உறவினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதனால இவங்க அன்பை தேடுறேன் அதை தேடுறேன்னு போய் தகாத நபர்கிட்ட போய் அது கடைசியில் திருமணமும் ஆகி, ஏன் இவ்வளோ வசதியாக இருக்கிற பெண்ணை யாரும் ஏமாற்றிட்டு போக மாட்டான். வசதி இல்லைன்னா ஏமாற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வசதி இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ண தான் ஆசைப்படுவோம். இது நடக்குதா நடக்கலையா நீங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த செய்கையெல்லாம் எப்படி எப்படி அந்த பெண் தீட்டுப்படுகிறா, எப்படி அந்த பிள்ளை தீட்டுப்படுகிறான், பெற்றோர் மீது இருக்கிற வெறுப்பு தான் அவனை தீட்டுப்பட வைக்குதுன்னு நான் சொல்கிறேன். இங்கே இப்போ அதை இங்கே எவ்வளோ தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும்? அவனுக்கு தேவனுடைய பாதுகாப்பு என்ன? தேவனுடைய பாதுகாப்பு இல்லை. தனியாக போகுது தீனால், திரும்பி வரப்ப தீட்டுப்பட்டு வந்தா காரணம் என்ன? வீட்டில் தொண்ணூறு பேர் இருக்கிறாங்க, அன்பு கிடைக்கல, ஓவர் பாப்புலேஷன் வீட்டில், அன்பு கிடைக்கல, அது கிடைக்கல. அவன் பேசின பேச்சில் இந்த மாதிரி மயங்கிடுச்சுன்னா யாரும் இந்த பொண்ணுகிட்ட வீட்டில் பேசலன்னு அர்த்தம்னு இல்லை. அது எதிர்பார்க்கலையா? வீட்டில் இருக்கிறவன் பேசினா வீட்டில் இருக்கிறவன் வேறு எதுவும் பண்ண முடியாது, பேசின்னு தான் இருக்க முடியும். அது இரிட்டேட்டிங்காக இருக்கும். இது உண்மை தான். இது எரிச்சலாக அடைஞ்சிருவாங்க. அப்பா வாயத்தத்தம் போட மாட்டாருன்னுவாங்க. அண்ணன் அண்ணன் அப்பா இந்த உறவுகிட்ட என்ன அவங்க எதிர்பார்க்க முடியும்? வெளியில் ஒருத்தன் பேசுறது இனிமையாக இருக்குதுன்னா அது பாலியல் சம்மந்தப்பட்ட காரியம். அதை அவன் கவரப்படுகிறான், ஈர்க்கப்படுகிறான். ஆ அவனும் ஈர்க்கப்படுகிறான். ஆப்போசிட் செக்ஸ், நெருப்பும் பஞ்சும் பற்றிக்கிச்சு, அவ்வளோதான். வீட்டில் யாரும் பேசலாம் கிடையாது, வீட்டில் யாரும் இதுக்கு அன்பு பாராட்டலாம் கிடையாது. இது இது அப்படி தான். இது தானாகவே அந்த வயசு தவறு தவறாக எடுத்துக்கொள்கிற வயசு அது. அந்த வயசு அந்த மாதிரி வாலிப வயசில் இச்சைகளை மேற்கொள்வதற்கு முதல்ல காரணம் என்னன்னா, இச்சைகளை போய் அவங்க தாக்கப்பட்டு சீரழிஞ்சு போகிறதுக்கான காரணம் பெற்றோர்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இருக்காது ஒன்று, அது உண்மையாகவும் இருக்கும், சூழ்நிலையும் அந்த மாதிரி இருக்கும். சரி, அதுக்கு அதுக்குன்னு ஒரு நம்ம வந்து அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளவும் கூடாது.
நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கொள்கிற பொழுது என்ன நடக்கும்னு கேட்டால், நம்மளுடைய வாழ்க்கையில் திருமணம்லாம் ஆகும். அந்த திருமணம் ஏன்டா பண்ணோன்ட்டு ஒவ்வொருத்தரும் வருத்தப்படுவாங்க ஒரு ஒரு சூழ்நிலையில். இந்த சுயமாக செஞ்சுக்கிற திருமணம்லாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அவங்க வருந்தத்தக்கதான சூழ்நிலை வரும். சரி, அரேஞ்சு மேரேஜ் எல்லாம் வரலையான்னு கேட்டால் இது ஒரு பகுதி தானே, இது மொத்தமாக போய் விழுந்து வர்றதுக்கும் தேய்ச்சின்னு போகிறதுக்கும் வித்தியாசம் இல்லை. அது கூட சரி பண்ணிடலாம். அந்த தி நீதி அந்த தேவனுடைய பரலோகத்தினுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு தனிப்பட்ட நபர் செவி சாய்க்கிற பொழுது தேவன் ஒத்தாசை செய்கிறார். சரி, இது கிருபையின் காலம், தெரியாமல் நடந்துச்சு, இப்போ புது சிருஷ்டியை கர்த்தர் பார்க்குறாரு. ஆனால் அது தெரிஞ்சுக்கொள்ளணும், எதனால் நம்ம வீட்டில் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு. இப்போ பிள்ளைங்களையாவது ஒழுங்காக வளர்க்கணும். இப்போ பெற்றோரா பிள்ளைங்களான்னு தெரியாது, பிள்ளைங்களை சரியாக வளர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி கப்பல் நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் ஒரு நெறி தவறி போனவங்க தெரியாது. அப்போ கர்த்தர் தெரியாது, சத்தியம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்போ தெரியாது, அந்த விஷயத்துக்கு தெரியாது. இப்போவும் பிள்ளைய வளர்க்குறதுல சத்தியம் இருக்குது, அது தெரியாது. அந்த சத்தியமே இல்லாத இடத்துல சுற்றி கொண்டு வர்றதுக்குலேயே அந்த அந்த ஆவிக்குரிய உண உணர்வும் இருக்காது. என்னடா நம்ம போகிறோம் அந்த சபைக்கு என்ன கற்றுக்குறோன்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், வரவேற்பு இருக்கும், அது ஒரு போதை. வாழ்க்கையில் எங்கே போய் நிற்கிறோன்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. சுற்றி சுற்றி அதே பிரச்சனை இருக்கும். அது பல ஆண்டு காலம் தொடர்ந்து கொண்டு இருக்கும். அதுவே அடையாளமாகவே மாறிடும். பெருந்திரள் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் போதிக்கப்படுகிறது இல்லை, ராஜ்யத்தினுடைய மனநிலையை குறித்து எடுத்து சொல்லுகிறது இல்லை. பரலோகம் இவர்களுக்கு புதிய இடமா இருக்கும். நான் சொல்றது, பூமியில நீங்க பரலோகத்தை கொண்டு வர முடியும் இந்த மனநிலையில் இருந்தா. தவறு நடந்திருக்கலாம், யாரும் தவறு செய்யாதவர்களே, பூமியில ஒரு நீதிமானிலே வேதம் சொல்லுது. ஆனா உடனே மனம் திரும்பி இந்த இரவு வேலையே சொல்லுங்க, ஆமா நான் தவறு செய்தேன். சில பேருக்கு அந்த தவறு எங்க நடந்ததுன்னு தெரியாம கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளோ வயசானாலும், பிள்ளைங்களாம் கல்யாணம் வயசானா கூட தாய் தகப்பன் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும். தாய் தகப்பன் இவங்க மேலே வச்சிருக்க காழ்ப்புணர்ச்சிக்கு பல நடைமுறைக்குரிய காரண காரியங்கள் இருக்கும். ஆனால் தாய் தகப்பன் என்று பிள்ளைகள் என்று வருகிற பொழுது கர்த்தர் எப்படி நியாயம் தீர்ப்பார்னா, பிதாவினுடைய பாணியில சொல்றேன், கர்த்தராக ஆண்டவருடைய பாணியில சொல்றேன், பிள்ளைகள் தான் பெற்றோருக்கு கனம் பண்ணணும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும். பிள்ளைகள் இல்லை பெற்றோருக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டாம் வேண்டிய அவசியம் இல்லை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று வேதம் சொல்லும் நீதிமொழிகள் புஸ்தகத்தில். அதே போல் கட்டளைகளில் யாத்திரா புஸ்தகத்திலிருந்து கடைசி வரைக்கும் புதிய ஏற்பாடுலையும் சொல்லப்படுகிறது, கனம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யார் யாரை கனம் பண்ணணும், யார் யாருடைய வார்த்தையை கீப்பப் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும், யோசிச்சு பாருங்க. இதை ஒப்புரவாகாது நீங்கள் எடுக்கிற திருவிருந்தும் உங்களை பாதிப்புக்குள்ள நடத்தும். இது சரீர வியாதிக்கு இது ஒரு மாமருந்து.